S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோ பதிவில் சூப்பர் குவாலிட்டியில் இரண்டு தரமான சினை மாடுகள் விற்பனைக்காக இருக்குங்க. இந்த இரண்டு மாடுகளுக்கான விற்பனை பதிவு நாம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். நம்ம சேனலை பொறுத்த அளவில் நேரடியாக மாட்டின் உரிமையாளர் நம்பர் வீடியோலேயே கொடுத்துருவோம். அவரை தொடர்பு கொண்டு பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை தாராளமாக தேர்வு பண்ணிக்கலாங்க. முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் மீத்து சினை மாடுங்க. ஒரு ஜெர்சி மாடு, நல்ல கலர் பேட்ச் கொண்ட மாடுங்க. சூப்பரான கலருங்க. செவலை வெள்ளை இப்படி அழகான கலர்ல நல்ல முகலட்சணத்துல நல்ல நீட்டு போக்குல இந்த எலும்பு தெரியாத அளவுக்கு நல்லா நக நகன்னு சூப்பரான உடல் அமைப்புல நல்ல குவாலிட்டி மாடா இந்த மாடு வந்து விற்பனைக்காக இருக்குங்க. இரண்டாம் ஈத்துக்கு சினையா இருக்கக்கூடிய மாடு, ஒன்பது மாதம் சினையா இருக்கு. மாடு கண்ணுன பத்து நாட்கள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு நம்ம உரிமையாளர். நல்ல குவாலிட்டியான மாடுங்க. மாடு நல்லா மடி எடுத்தா மாடு கண்ணு இறங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டுக்கான கறவை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு பதினெட்டு லிட்டருக்கு மேல் கறவை தான் கொற கறக்கும், குறைச்சி கறக்காது அப்படின்ற மாதிரி சொல்றாருங்க. நல்ல குவாலிட்டி மாடு, செம்மையா மடி எடுத்தா மாடு கண்ணு இறங்கும் அப்படின்னு ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்றாருங்க. நல்ல ஒரு முகலட்சணத்துல, நல்ல உடற்கட்டமைப்புல, குறுங்கால்ல இரண்டாம் ஈத்துக்கு சினையா இருக்கக்கூடிய மாடு, கடைப்பல் முளைப்புக்கு மாடு விற்பனைக்காக இருக்குங்க. நல்லா நேர்த்தியான உடல் அமைப்பு, கலர் பேட்சும் அட்டகாசமான கலருங்க. சந்தன பிள்ளை சேர்ந்தா மாதிரி, ஒயிட் நிறத்துல கலந்தா மாதிரி, செவல நிறமும் சேர்ந்தா மாதிரி ஒரு அற்புதமான கலர்ல மாடு விற்பனைக்காக இருக்குங்க. மாடு விற்பனைக்கு எங்க இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்துல நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. தமிழ்நாடு முழுவதும் வாகன வசதி இருக்கு. எங்க கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியா வந்துடும். மாடு சேஃபா பொறுப்பா கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்பு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை ரூபாய் எண்பத்தி ஏழாயிரம் கேட்கறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புல இருந்து தெரிவிச்சிருக்காங்க. நேரடியா நண்பர் சதீஷ் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் வீடியோல கொடுத்துருக்கேன். அவரை தொடர்பு கொண்டு பேசி விற்பனை விலையை அனுசரிச்சு மாட்டை தாராளமா தேர்வு பண்ணிக்கலாங்க. இது முதல் மாட்டோட டீட்டெயில். இரண்டாவது மாட்டோட டீட்டெயிலும் பாருங்க. ஒரே வண்டியிலே ரெண்டு மாட்டையும் போட்டு போறதுக்கு நல்ல வசதியா இருக்கும். ரெண்டுமே நல்ல குவாலிட்டி மாடுகளா இருக்கு. நல்ல கறவைக்கு ஏற்ற மாடா அமைஞ்சிருக்குன்றதுல எந்த சந்தேகமும் கிடையாது. வாங்க இரண்டாவது மாட்டோட டீட்டெயில பார்க்கலாம். இது ஒரு சிந்து கிராஸ் மாடு அப்படின்னு சொல்றாரு மாட்டின் உரிமையாளர். மாடு நல்ல உயரம், நல்ல நீள அகலத்துல, நல்ல சூப்பரான குவாலிட்டியில மாடு விற்பனைக்காக இருக்குங்க. இந்த மாட்டுக்கான அந்த பால் தாரம் எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. அந்த பால் நரம்புலாம் சூப்பரா ஓடுதுங்க. நல்ல பால் வர்க்கம் கொண்ட மாடு. ஒரு நாளைக்கு இந்த மாடு பதினாறுல இருந்து பதினெட்டு லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நல்ல மடி எடுத்தா மாடு கண்ணு இறங்கும். இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையா இருக்கு. மாடு கண்ணின ஒரு வாரம் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க.
மாடு சூப்பராக இருக்குது, நல்ல முகலட்சணம். இது செவலை வெள்ளை பிளாக் சேர்ந்த மாதிரி இருக்குங்க. நல்ல கலராக இருக்கக்கூடிய மாடு தான். சிந்தில் கிராஸான மாடுங்க. நல்ல நீட்டு போக்கு, நல்ல உயர அகலத்தில் இருக்கக்கூடிய மாடு. ஒரு பத்து நாளில் மாடு கண்ணு இறங்கும். நல்ல மடி எடுத்தா கண்ணு இறங்கும். காம்புலாம் பாருங்க, அங்கங்க நல்லா நச்சுன்னு வச்ச மாதிரி இருக்கு. இந்த மடியெல்லாம் பெருசாச்சுன்னா அந்த காம்பு எந்த அளவுக்கு ஸ்பேஸ்ல இருக்கு அப்படின்றது தெளிவாகவே தெரியுங்க. கடைப்பல் முளைப்புக்கு மாடு விற்பனைக்காக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு மாட்டின் உரிமையாளர். ரெண்டு மாடுகளுமே சுழி சுத்தத்தோடு இருக்கு, மடிக்கூச்சம் கிடையாது. யார் வேணா பிடிக்க மேய்க்க கட்ட இப்படி எல்லாத்துக்குமே சௌகரியமா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காருங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் எழுபத்தி நாலாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக ரெண்டு மாடுகளுமே கடைப்பல் முளைப்புக்கு தான் விற்பனைக்காக இருக்கு அப்படின்னு சொல்றாரு மாட்டின் உரிமையாளர். தாராளமாக ரெண்டு மாட்டையும் விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை தேர்வு பண்ணிக்கலாம். ஒரே வண்டியிலேயே லாங் டிரான்ஸ்போர்ட்டுக்கு ரெண்டு மாடுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் செட் ஆகும். கிளைமேட்டும் நல்லா தாங்கக்கூடிய மாடாக தாங்க அமைஞ்சிருக்கும். நன்றி.